mayilosai ஆன்மீக பாதையில் மற்றும் ஒரு கோவிலை படம் பிடித்து அதன் வரலாறை நேயர்களாகிய உங்களுக்கு தருவதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறது. பொதுவாக தமிழ்நாட்டிற்கும் கேரளாவிற்கும் ஆந்திராவிற்கும் அம்மன் கோவில்களில் நிறைய ஒற்றுமைகள் உண்டு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, சமயபுரம் மாரியம்மன் போன்ற பல்வேறு அம்மன் பெயர் நாமங்களில் பிரசித்தி பெற்ற கோவில்கள் உள்ளன. மதுரை மீனாட்சியை அங்கையர்கண்ணி மீனாட்சி என்றும் பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் அழைப்பார்கள். பகவதி அம்மனை பொறுத்தவரை தமிழ்நாட்டிலும் தமிழ்நாட்டில் குறிப்பாக கன்னியாகுமரி மற்றும் மண்டைக்காடு இடங்களில் பகவதி அம்மனாகவும், அதேபோல் கேரள மாநிலத்தில் சோட்டானிக்கரை மற்றும் palakadu மாவட்டத்தில் pallasena என்கிற இடத்தில் meenkulathi bhagavathi அம்மனாக பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இந்த தொகுப்பில் நாம் அருள்மிகு meenkulathi bhagavathi amman கோவில் வரலாறை பார்ப்போம். கேரளா என்றாலே மலைகளும் மலை சார்ந்த இயற்கை காட்சிகளும் தான் நமது நினைவுக்கு வரும். இங்குதான் இக்கோவிலும் அமைந்துள்ளது. ஹஸ்த நட்சத்திரத்தில் இந்த ஆலயம் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டதால் அந்த நாளை அம்மனின் பிறந்த நாளாக கொண்டாடி வருகிறார்கள்.
உலகம் முழுவதும் கண்டுகளித்திற்கு கொண்டிருக்கின்ற mayilosai சேனலினுடைய வாடிக்கையாளர்களுக்காக இன்றைய தினம் நாம் ஒரு ஆன்மீக சுற்றுலா கேரளாவில் இருக்கிற அற்புதமான ஆலயங்களுக்கு சென்று அதனுடைய தல வரலாறுகளை mayilosai நேயர்களுக்கு சொல்வதிலே பெருமகிழ்ச்சி. முதலாவதாக பாலக்காடுக்கு அருகிலே இருக்கின்ற பலசாலா என்ற ஊருக்கு மிக அருகிலே இருக்கின்ற meenkulathi bhagavathi amman ஆலயத்திற்கு வந்திருக்கின்றோம். இந்த bhagavathi அம்மன் ஆலயம் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு ஆலயமாக கருதப்படுகின்றது. இந்த ஆலயத்தினுடைய வரலாறு மிகவும் தொன்மையானது, மிகவும் பழமையானதும் கூட. முன்னொரு காலத்திலே சிதம்பரத்திலே பூர்வீகமாக கொண்டு வாழ்ந்த வீர சைவர்களுடைய குடும்பங்கள் வைர வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அவர்கள் தங்களுடைய வாணிபத்தை நடத்தும் பொருட்டு பல்வேறு தேசங்களுக்கு தினம்தோறும் சென்று தங்களது வணிகங்களை செய்து வந்தார்கள். அந்த வகையிலே அந்த குடும்பத்தினர் ஒரு முறை மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலிலே தரிசனம் செய்துவிட்டு அங்கிருந்து கிளம்பி அவர்களுடைய வியாபாரத்தை தொடங்குவதற்காக சென்ற பொழுது அந்த குழுவில் இருந்த ஒரு சிறுவன் மதுரை மீனாட்சி அம்மன் குளத்திலே முங்கி எழுகின்ற பொழுது அங்கே இருந்து ஒரு கல்லை எடுத்து பையிலே வைத்து கொண்டார். அந்த கல்லை வைத்துக்கொண்டு அவர்கள் இந்த கேரளாவில் இருக்கின்ற palakadu அருகிலே இருக்கக்கூடிய அந்த பலசாலா என்ற ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய meenkulathi bhagavathi amman ஆலயத்திற்கு வந்து இந்த இடத்திலே இந்த ஆலயம் இப்பொழுதே மிக அடர்ந்த காடுகளை கொண்டதாக இருக்கின்றது. பன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இது இன்னமும் அடர்ந்த பயணத்திற்கு தகுதியில்லாத ஒரு காடாக இருந்திருக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமில்லை. அந்த அளவுக்கு அடர்ந்த காட்டுப்பகுதியிலே அவர்கள் தங்கியிருந்து வியாபாரம் செய்ய நேர்ந்தது. அப்பொழுது இந்த குளற்றங்கரையிலே அந்த சிறுவன் குளு குளித்து எழுந்திருக்கின்ற பொழுது அவனோடு கொண்டு வந்த வணிக மூட்டைகள், பண மூட்டைகள், குடைகள், இந்த கல் எல்லாவற்றையும் வைத்து அந்த தெப்பத்திலே குளித்து எழுந்திருக்கின்றான். எழுந்து வந்த அந்த சிறுவன் அந்த கல்லை எடுக்க முற்பட்ட பொழுது அந்த கல்லை அவனால் அங்கிருந்து நகட்ட முடியவில்லை. அந்த குடையையும் பண மூட்டையும் பொருள் மூட்டையும் வணிப மூட்டையும் நகட்ட முடியவில்லை. உடனடியாக அங்கே இருக்கின்ற ஒரு ஜோதிடரிடம் கேட்டபொழுது அந்த குடைக்குள்ளாக இருந்து ஒரு ஒளி வந்தது என்று சொல்கிறார்கள். எனவே அந்த இடத்திலே ஒரு ஆலயத்தை கட்டி மிக அற்புதமான மக்களுக்கு சேவை செய்கின்ற ஒரு பாக்கியத்தை தந்திருக்கிறார்கள். அந்த இடத்தில் எழுந்தருளிய ஆலயம்தான் இப்பொழுது நாம் காணுகின்ற இந்த பலசாலா என்ற ஊருக்கு பக்கத்தில் இருக்கின்ற meenkulathi bhagavathi amman ஆலயம் மிகச்சிறந்த ஒரு ஆலயமாக போற்றப்படுகின்றது. இந்த ஆலயத்தில் வந்து நீங்கள் ஒரு முறை தரிசித்து சென்றீர்கள் என்றால் உங்களுடைய வாணிபம் பல்லாண்டு காலம் மென்மேலும் வளரும். வாணிபத்தில் இருக்கக்கூடிய தடைகளெல்லாம் நீங்கும். உங்களுடைய குழந்தைகளுடைய கல்வியில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி அவர்கள் மாசற கற்பார்கள் என்பதிலே எந்தவித ஐயமும் இல்லை. இங்கே தினமும் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள், பல நூறு கணக்கான ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கே துலாபாரம் இருக்கிறது. இங்கே துலாபாரத்திலே தங்களுடைய நேர்த்தி கடன் நிறைவேறினால் அவர்களுக்கு உரிய தங்கம், வெள்ளி, பழங்கள் போன்ற பல்வேறு துலாபாரத்திலே மக்கள் தங்களுடைய நேர்த்தி கடனுக்காக செலுத்துகின்ற அந்த காட்சியும் இந்த திருக்கோயிலிலே நம்மால் காண முடிகின்றது. குறிப்பாக வியாபார தடைகள் இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் இந்த meenkulathi bhagavathi amman ஆலயத்திற்கு வந்து நீங்கள் ஒரு முறை தரிசித்து இங்கே இருக்கக்கூடிய அம்பாளையும் பைரவரையும் கால பைரவரையும் நீங்கள் தரிசித்து சென்றீர்கள் என்றால் உங்களுடைய வியாபார தடை முழுமையாக நீங்கும். திருமண தடைகள் இருக்கக்கூடிய அன்பர்களும் இந்த ஆலயத்திலே வந்து அதற்குரிய பரிகாரங்களை உரிய முறையிலே செய்து கொண்டால் அவர்களுக்குரிய திருமண தடை நீங்கி மென்மேலும் அவர்கள் வாழ்வில் செழித்து வளர்வார்கள் என்பது இங்கே வருகின்ற பக்தர்களே நமக்கு சாட்சியாக இருக்கார்கள் இருக்கிறார்கள். எனவே இந்த mayilosai நேயர்களுக்காக இன்றைய தினம் கேரளாவிலே palakadu அருகிலே இருக்கக்கூடிய பலசாலா என்ற ஊரில் இருக்கின்ற bhagavathi amman ஆலயத்தை தரிசிப்பதிலே பெருமகிழ்ச்சி. mayilosai நேயர்களுக்கு இதை காட்டுவதில் நாங்கள் இன்னும் மென்மேலும் மகிழ்ச்சி கொள்கின்றோம். எனவே வாய்ப்பு இருக்கக்கூடிய அன்பர்கள் வாழ்வில் ஒரு முறையேனும் உங்களுடைய வியாபாரம் செழிப்பதற்கு இந்த ஆலயம் வந்து பகவதி அம்மனுடைய அருளை பெற்றுச் செல்லுமாறு வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுக்காக முனைவர் சரவணகுமார், ஒளிப்பதிவாளர் ஆறுமுக நயினாருடன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது நாம் இந்த தொலைக்காட்சி பதிவை செய்து கொண்டிருக்க ஒளிப்பதிவை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது வாரம் வாரம் இங்கே தரிசனம் செய்து பல்வேறு அம்மனுடைய அருளை பெற்ற ஒரு பக்தர் மெய்யன்பர் ஐயா, உங்களுடைய பெயர்? பன்னீர்செல்வம் அவர்கள். எந்த ஊருங்க ஐயா? பொள்ளாச்சி பக்கத்திலே குஞ்சுபாளையம் என்ற ஊரிலிருந்து வந்திருக்கிறார். அவர்கள் இப்பொழுது அவருடைய அனுபவத்தை உங்களுக்கு வழங்குகிறார்கள்.
சாமி கடவுளே வணக்கம் சாமி. நாங்கள் இங்கே வார வாரம் வந்துக்கிட்டு இருக்கிறோமுங்க, வந்துக்கிட்டு இருக்கிறோம். இங்கே வார வாரம் வந்த பிறகு நாளுக்கு நாள் முன்னேற்றமாக நல்லா இருக்கிறோமுங்க. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் சிரமத்தை ஆத்தா எங்களை நிவாரணம் பண்ணி கொடுப்பாங்க. நாங்கள் நல்லா இருப்போம்னு நம்பி வந்துக்கிட்டே இருக்கிறோம். நாங்கள் வா நல்லா இருக்கிறோமுங்க இப்போ பரவாயில்லைங்க. சரிங்க, நன்றிங்க.
பகவதி அம்மனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. மென்மேலும் நாங்கள் வாழ்விலே உயர்ந்து கொண்டிருக்கின்றோம் என்ற அற்புதமான தகவலை இந்த தளத்திலே பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே mayilosai நேயர்களும் வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது இந்த ஆலயத்திற்கு வந்து பகவதி அம்மன் அருளும் கால பைரவனுடைய அருளையும் பெற்றுச் செல்லுமாறு அன்போடு வேண்டுகின்றோம். நன்றி. அடுத்த பதிவிலே மீண்டும் சந்திப்போம்.
கேரளா பாணியில் அமைந்துள்ள அற்புதமான இக்கோவிலில் வடக்கு மற்றும் மேற்கு திசையில் வாசல்கள் உள்ளன. செப்பு தகட்டால் தேக்கு மரத்தால் ஆன கொடிமரம் உள்ளது. கேரளா கோவிலில் வெடி வழிபாடு, புஷ்பாஞ்சலி, சந்தனம் சாற்றுதல், சோறூட்டல், தங்கத்தாலி, துலாபாரம் ஆகியவை நடைபெறுகிறது. குடையில் அம்மன் குடியிருந்த காரணத்தால் இந்த இடத்திற்கு அன்று முதல் குடமந்து என்று சிறப்பு பெயர் சூட்டப்பட்டது. குடமந்து தோன்றி சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு பின்னர் meenkulathi amman கோவிலும் நான்கு ஏக்கர் நிலத்தில் குளமும் உருவாக்கப்பட்டது. திருமண பாக்கியம், சந்தான பாக்கியம், நோய் நிவாரணம், காரிய சித்தி மற்றும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்க அருள் பாலிக்கிறாள் இங்கு இருக்கும் meenkulathi bhagavathi amman. தீராத நோயால் அவதிப்படுவோர் இந்த தீர்த்த குளத்தில் நீராடினால் விரைவில் குணமடைவார்கள் என்பது நம்பிக்கை.